அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
வெட்டுதல். வெட்டுதல் புதிய வளர்ச்சி தரும். தேவனே, என்னை விட்டு நீர் சற்று விலகி செல்கிறீர் அப்படி நீங்கள் நினைத்ததுண்டா? எனக்காக ஏதாவது வைத்துவிட்டு செல்வீர்களா? சில நேரங்களில் அதை நான் கண்கூடாக பார்த்துள்ளேன். ஒருமுறை தேவிடம் ஒருவன் அனுமதியை பற்றி எங்கள் வீட்டின் முன்புறமுள்ள செடியை வெட்டினான். நான் வீட்டுக்கு வந்ததும் அதை பார்த்துவிட்டு சொன்னேன், நீங்கள் மொத்தமாக என் மரம் முழுவதையும் அழித்து விட்டீர்கள் என்று. அதில் சிறிதளவே மீதம் இருந்தது. தேவ் சொன்னார், பொறுத்திருந்து பார் என்று. சிறிது நாட்களிலேயே அது முன்பு இருந்ததை விட பார்ப்பதற்கு மிக அழகாக இருந்தது. எனவே நாம் பிறரால் கையாளப்படும் போது நம்மிடமிருந்து சிலவற்றை அவர்கள் நீக்கினால் உடனே நீங்க என்ன செய்கிறீங்க, எனக்கு இது புரியவே இல்லை, இது கொஞ்சம் கூட நல்லா இல்லை, எனக்கு பிடிக்கல என்று நினைப்பீர்கள். ஆனால் நீங்கள் மேலும் நன்றாக இருப்பீர்கள். உங்களிடம் நான் நேர்மையாக சொல்கிறேன், என் வாழ்வின் எந்த ஒரு பகுதியிலும் நான் ஒரு பதவி உயர்வும் பெறவில்லை. ஆனால் ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு நான் சென்றேன். தேவனிடமிருந்து நான் எதையும் பெறாத போதும் ஒவ்வொரு நிலையிலும் அவர் என்னை கையாண்டார். இன்று அவர் வழங்கியுள்ள ஒரு நிலை என்னால் கையாள முடியாமல் உள்ளது. இப்போது உங்களுக்கு சில நிலைப்பாடுகளும் குணங்களும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் அடுத்த நிலைக்கு வர விரும்பினால் உங்கள் குணங்கள் மாற வேண்டும். உங்கள் இயல்பை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். நீங்கள் கவனித்திருக்கலாம், சில நேரங்களில் ஒவ்வொரு பஸ் ஸ்டாப்பிலும் சிலர் பஸ்ஸிலிருந்து இறங்குவார்கள், சிலர் பஸ்ஸில் ஏறுவார்கள். எனவே ஒவ்வொரு ஸ்டாப்பிலிருந்தும் அடுத்த ஸ்டாப்பிற்கு போக நீங்கள் விரும்பினால் சிலர் அங்கிருந்து இறங்க வேண்டும், சிலர் அங்கே ஏற வேண்டும். ஆமென். இப்பொழுது கழுகுகள் பற்றி பேசுவோம். பைபிள் சொல்கிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் கோழி குஞ்சுகளைப் போல் கீழே விழுவார்கள் என்று அது சொல்லவில்லை. ஒரு நற்செய்தியை நான் எழுதி வருகிறேன். அதன் தலைப்பு, நீங்கள் பறப்பவரா அல்லது கீழே விழுபவரா? ஒரு கழுகை போல் மேலே செல்வது எப்படி என்பதும் ஒரு கோழி குஞ்சை போல் கீழே சகதியில் விழுந்து கிடப்பது எப்படி என்பதும் உங்களுக்கு தெரியுமா? குழந்தைகளாக இருக்கும் கழுகுகள் பாதுகாக்கப்படுவது போல குழந்தை கிறிஸ்தவர்களும் இருப்பார்கள். தாய் கழுகுகள் அவைகளுக்கு நல்ல கூடுகளை உருவாக்கும். அந்த கூடு முழுவதும் சிறகுகளும் மெல்லிய குச்சிகளும் இலைகளும் இருக்கும். தாய் கழுகு எல்லா விதமான உணவையும் கொண்டு வந்து அந்த கூட்டை நிரப்பும். அது அருமையான சிறிய கூடாகும். அதன் சிறிய குழந்தை அந்த கூட்டில் கிடக்கும்.
அதற்கு பசிக்கும். பசியில் அது அப்போது அந்த தாய் கழுகு மேலே பறந்து செல்லும், உணவை கொண்டு வரும். பிறகு அதை குழந்தை கழுகுக்கு ஊட்டிவிடும். அது இனிமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். ஒரு சிறிய குழந்தை கிறிஸ்தவரை போல. உங்களுக்காக யாராவது ஜெபிக்க வேண்டுமென்றால் காப்பாற்றப்பட்ட ஒருவரை அணுகுங்கள். ஏனென்றால் அவர்களுக்காக தேவன் எதையும் செய்வார். ஆனால் அது ஒரு சிறிய காலத்திற்குத்தான். அதுதான் உண்மை. அதன் பிறகு சிறிது காலம் அது ஒரு தேன் நிலவு போல இருக்கும். அதாவது, ஓ, இது மிக அருமையானது. அதன் பிறகு சிறிது காலம் கழித்து அது வேறு விதமாக இருக்கும். என்ன? அதுதான் குழந்தை கழுகு பறப்பதற்கான ஒரு காலம். அதுபோல நாமும் பறப்பதையே தேவன் விரும்புகிறார். ஆமென். மற்ற கழுகுகள் போல் பறக்க தொடங்கியதும் தாய் கழுகானது என்ன சொல்லும் தெரியுமா? குழந்தை கழுகிடம் சொல்லும், என் அருமை குழந்தையே, இதுதான் கூட்டை விட்டு வெளியேறி பறப்பதற்கான நேரம். அங்கே ஒரு நல்ல நிகழ்ச்சி நடக்கும். அது வெளியேற விரும்பாது. நான் உங்களிடம் சொல்வது உண்மை. எனவே நாள்தோறும் அந்த கூட்டில் உள்ளவைகளை தாய் கழுகு அகற்றும். அதற்கு பதிலாக இறகுகளையும் தரையிலிருந்து சேகரித்த ஃபோம் ரப்பர் துண்டுகளையும் கொண்டு வரும். அது பருமனாக, மிருதுவாக, நன்றாக இருக்கும். முடிவில் அந்த கூட்டில் இருந்த ஒவ்வொன்றும் கீழே விழும். பிறகு அங்கே சில முட்கள் மட்டுமே இருக்கும். காலங்கள் அந்த கூட்டையே மாற்றும். அது கடினமாகவும் பழைய மரத்துண்டுகளாகவும் வசதி அற்றதாகவும் இருக்கும். அதை ஒரு பேச்சுக்காக நான் சொல்கிறேன். அப்போது குழந்தை கழுகு மேலே ஏறும், அதன் சுற்றுப்பகுதிகளை பார்த்துவிட்டு நினைக்கும், இது சரியா இல்லை, இந்த இடம் எனக்கு வசதியாக இருக்க போறதில்லை என்று. எனவே வெளியேறுவது நல்லது. உடனே தாய் கழுகு அதன் உதவிக்கு வரும். அது வந்து குழந்தை கழுகை பற்றும், மேலே பறந்திடும், பிறகு <laughs> கீழே போட்டுவிடும். அது தரையில் விழும் முன்பு தாய் கழுகு கீழே வரும், அதை தாங்கி பிடிக்கும். ஓ அம்மா, நீ என்னை மிகவும் நேசிக்கிறாய். நான் சொல்வது புரிகிறதா? அதை மீண்டும் தாய் எடுத்துச் செல்லும். அந்த நடைமுறை மீண்டும் தொடரும், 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 அது பறக்கும் வரையில்.
அதைத்தான் தேவன் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். ஏசாயா அதிகாரம் 3 வசனம் 1 பைபிள் சொல்கிறது, தேவன் தேவையற்றவைகளை விலக்கி வைப்பார் என்று. உங்களை ஒன்று கேட்கிறேன், உங்களிடம் தேவையற்றது என்ன? தேவன் நம்மிடம் விரும்புவது வார்த்தையில் நாம் வேரூன்றி இருக்க வேண்டும். தேவனின் அன்பில் நாம் வேரூன்றி இருக்க வேண்டும். எனவே எதுவும் நம் நம்பிக்கையை திருடாது. ஒருவேளை நாம் பயத்தை உணர்ந்தாலும் அது நம்மை தடுக்காது. எனவே தேவனின் போதுமான துணிச்சலோடு நாம் முன்னேறி செல்வோம். ஒருவேளை நம் சிறந்த நண்பர் நமக்கு எதிராக திரும்பினால் நாம் புண்படுவோம். ஆனால் இயேசு எப்போதும் நம்மோடு இருப்பார். அது சரிதானே? உங்களை தொடர்ந்து ஊக்கப்படுத்தியது எது? உங்களை தேவனில் வலிமையாக வைத்திருப்பது எது? ஒரு குழுவில் உள்ள உங்களின் கிறிஸ்தவ நண்பர்கள் உங்களை பற்றி நல்ல விதமாக உணர வைத்தார்களா? நீங்கள் பார்த்த ஏதாவது ஒரு வேலை உங்களை நல்ல விதமாக உணர வைத்துள்ளதா? உங்களிடம் ஒரு சிறிய கதை சொல்கிறேன். பைபிள் கதைகளை பற்றி 5 ஆண்டுகள் நான் போதித்தேன். அடுத்த எனது ஊழியம் ஒரு திருச்சபையில் இருந்தது. அங்கே அநேக விஷயங்களை நான் அறிந்தேன். அங்கே அநேக நல்ல நேரங்கள் இருந்தன. அதே சமயம் துயரமான நேரங்களும் இருந்தன. அப்போது நான் அறிந்த ஒரு விஷயம் என்னவென்றால், எந்த ஒரு அதிகாரமும் எனக்கு கீழே வரும் வரை அதில் நான் ஆதிக்கம் செலுத்த முடியாது. அது எனக்கு ஒரு சுலபமான விஷயமாகவும் இருக்காது. எனவே ஒரு சில விஷயங்களை உங்களிடம் சொல்கிறேன். நீங்கள் சுயமாக எந்த ஒரு பதவி உயர்வுக்காகவும் காத்திருந்தால், ஆனால் அதற்கான அதிகாரத்தின் கீழ் எப்படி வருவதென்று அறியாமல் இருந்தால், நீங்கள் அப்போது செய்ய விரும்புவதை செய்யுங்கள். அடுத்து, அப்போது தேவன் என்னை கையாண்டார். என் வேலையை நான் விடுவதற்கும் இந்த ஊழியத்தை நான் தொடங்குவதற்கும் அவர் விரும்பினார். அப்போது நான் மிகவும் பயந்தேன். ஆனால் தேவன் சொன்னார், உனது ஊழியத்தை தொடங்கு, வடக்கு தெற்கு கிழக்கு மேற்கு எங்கும் செல். அதில் எனக்கு பிரச்சனை இருந்தது. ஏனென்றால் வடக்கு தெற்கு கிழக்கு மேற்கில் யாருக்கும் என்னை தெரியாது. அப்போது செயின்ட் லூயிஸில் நான் ஒரு சிறிய ஊழியம் நடத்தினேன். மேலும் உள்ளூர் ரேடியோவில் மட்டுமே என் நிகழ்ச்சி வந்தது. எனவே வடக்கு தெற்கு கிழக்கு மேற்கில் எப்படி நான் ஊழியம் நடத்த முடியும்? உங்களிடம் தேவன் எதையாவது செய்ய சொன்ன பிறகு அதிலிருந்து நீங்கள் பின்வாங்கினால் உங்கள் மனதில் துயரம் இருக்கும். உங்களிடம் நீங்கள் எப்படி ஒப்பந்தம் செய்வது, உங்களை நீங்களே எப்படி கையாள்வது என்ற ஒரு விஷயம் உங்களில் யாருக்காவது தெரியுமா? ஒரு சமயத்தில் ஊழியர் கூட்டம் நடத்துவதையும் குழுக்களை ஒன்று சேர்ப்பதையும் நான் விரும்பினேன். சில காலத்திற்கு பிறகு அவை எல்லாவற்றையும் நான் வெறுத்தேன். நான் அச்சப்பட்டேன். எதுவும் பிடிக்கவில்லை. அதை செய்வதற்கு நான் விரும்பவில்லை. திருச்சபைக்கு செல்ல நான் விரும்பவில்லை. எனக்கு அது என்கிட்ட என்ன தவறுன்னு தெரியல, என்னோட தவறு என்னன்னு தெரியல. பிறகு நடந்ததை சுருக்கமாக சொல்கிறேன். முழுவதும் சொல்ல எனக்கு நேரமில்லை. தேவன் என் மனதில் சொன்னார். என் வேலையை விட்டேன். ஒரு ஓட்டை டெஸ்க் மற்றும் கால்குலேட்டருடன் ஒரு கூட்டம் தொடங்கினேன். பிறகு வடக்கு செயின்ட் லூயிஸில், தெற்கு செயின்ட் லூயிஸில், கிழக்கு செயின்ட் லூயிஸில், மேற்கு செயின்ட் லூயிஸில் ஒதுக்குப்புறங்களில் நடத்தினேன். ஒரு சிறிய குழந்தை போல என்னால் முடிந்ததை, எனக்கு தெரிந்ததை அப்போது நான் செய்தேன். அந்த வேலை என்பது எனக்கு தெரியாத சில விஷயங்களை நான் அறிந்து கொண்டேன். ஆனாலும் சில நேரங்களில் உங்களிடம் ஏதாவது இருக்கும். தேவன் அதை அசைத்து நகர்த்தும் வரையில் அதை எப்படி கையாள்வதென்று உங்களுக்கு தெரியாது.
உங்கள் நம்பிக்கை எப்படிப்பட்டது? உங்கள் நண்பர்களை இழந்தாலும் உங்களை நம்பிக்கை நீடிக்குமா? உங்களிடம் உள்ள குழுவை நீங்கள் நிராகரித்த பின்பும் தேவனிடம் நம்பிக்கை வைத்து அவரிடம் சென்று வளர்வதை நீங்கள் விரும்புவீர்களா? அதை உங்களால் கையாள முடியுமா? அல்லது மீண்டும் தேவனிடம் செல்வீர்களா? அல்லது ஏதோ ஒரு இடத்திற்கு சென்று மக்களை திருப்திப்படுத்த விரும்புவீர்களா? இப்போது நான் பேசுவது தேவனிடம் செல்ல விரும்பும் மக்களிடம் மட்டும்தான். ஒரு குழந்தை கழுகு போல இருக்கும் மக்களிடம் நான் பேசவில்லை. கழுகு போல் செயல்படும் மக்களிடம்தான் என்று நான் பேசுகின்றேன். ஆமென். உங்களுக்கு பறக்க விருப்பமா அல்லது கீழே விழ விருப்பமா? அது உங்களை பொறுத்தது. நான் திருச்சபையில் வேலை செய்யும் போது அங்கே நான் பிரபலமாக இருந்தேன். அதை நீங்கள் நினைக்க வேண்டும். அங்கிருந்த போதகர் இல்லாத போதுதான் நான் அதிகமாக போதித்தேன். அவர் ஒரு அசோசியேட் பாஸ்டர். நான் பைபிள் கல்லூரியில் போதித்தேன். வாரம் ஒரு முறை பெண்களோடு கூட்டம் நடத்தினேன். நூற்றுக்கணக்கான மக்கள் வந்தனர். அந்த நகரத்தில் அது ஒரு நல்ல நிகழ்ச்சியாகும். ஒரு பார்க்கிங் பகுதியில் என் பெயர் எழுதப்பட்டிருந்தது. நம் பெயரை பார்க்க நாம் விரும்புவோம், உண்மைதானே? முதல் வரிசையில் இருந்த சீட்டில் என் பெயர் இருந்தது. ஒவ்வொரு சேவையிலும் என் பெயர் இருந்தது. Joyce Meyer, Dave Meyer, வேறு யாரும் அதில் அமரமாட்டார்கள். என் அலுவலக கதவில் என் பெயர் இருந்தது. என் மேஜையில் என் பெயர் இருந்தது. ஒவ்வொரு வாரமும் வெளியாகும் ஒரு பத்திரிகையில் என் பெயர் இருந்தது. நான் ஒரு முக்கியமான நபர் என்று என்னோடு தானே இருக்கிறீர்கள்? நான் வெளியே சென்றதும் பார்க்கிங் பிளேஸில் என் பெயர் இருக்காது. எல்லோரை போலவும் நான் அதை தேட வேண்டும். என் சீட்டில் என் பெயர் இருக்காது. எனவே எங்கு வேண்டுமானாலும் நான் இருக்கலாம். என்ன நடந்ததென்று எனக்கு தெரியாது. குழு கூட்டங்களுக்கு நான் அழைக்கப்படவில்லை. தலைவர்கள் நடத்தும் விசேஷ கூட்டங்களுக்கும் நான் எப்போதும் அழைக்கப்படவில்லை. ஒவ்வொரு ஞாயிறும் திருச்சபைக்கு நான் செல்வேன். அதில் நான் ஐக்கியமாக இருக்க மாட்டேன். அதை உங்களிடமும் தேவன் விரும்ப மாட்டார், என்னிடமும் தேவன் விரும்ப மாட்டார். அவர் எல்லாவற்றிலும் இருந்து என்னை விலக்கினார். நான் அங்கிருந்து வெளியேறினேன். அதற்கு காரணம், தேவன் என்னை இந்த நிலைக்கு உயர்த்த விரும்பினார். எனவே <laughs> ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சில நேரங்களில் திரும்பிச் செல்ல நாம் விரும்புவோம், ஆனால் முன்னேறி செல்வதில் நாம் விருப்பமாக இருக்க மாட்டோம். இன்று உங்களோடு தான் நான் பேசுகிறேன். உங்களில் அநேகம் பேர் நான் சொல்வது போல நடுவில் உள்ளீர்கள். உங்களுக்கு ஒரு தொடக்கம் உள்ளது, நீங்கள் எங்கோ செல்லலாம், ஆனால் நீங்கள் நடுவில் உள்ளீர்கள். அதை கைவிட்டு விடாதீர்கள். மீண்டும் சொல்கிறேன், நான் திருச்சபையை விட்டு சென்றதும் என் கூட்டங்கள் சிறியதாக இருந்தது. <laughs> நான் கடினமாக உழைத்தேன். அது மட்டுமல்ல, நான் தனிமையில் இருந்தேன். பின்னோக்கி பார்க்கிறேன், இது ஒரு பதவி உயர்வு என்று நினைக்கிறேன். பல சமயங்களில் நான் பழைய நிலைக்கு செல்ல விரும்பினேன். எவ்வளவு பெண்கள் பழைய நபர்களை தேடி ஓடுகிறார்கள். அது வித்தியாசமாக பார்க்கப்படுவதாகும். உங்களை கீழே தள்ளும், ஒருவேளை உங்களை அடித்தாலும் அடிக்கும், பயன்படுத்தும், தூற்றும். நீங்கள் தனிமையில் இருப்பீர்கள், அது கடினமாகும். அவன் சில ஆசை வார்த்தைகள் சொல்வான், மீண்டும் ஓடி வருவீர்கள். தேவன் விரும்பும் எந்த ஒரு இடத்திலும் நீங்கள் இருக்கலாம், ஆனால் கடினமான விஷயங்களை கண்டு ஓடாதீர்கள். பிறர் நினைப்பதை விட நீங்கள் மதிப்புள்ளவர்கள். ஆனாலும் சிலர் உங்களை தூற்றுவார்கள், உங்களை பயன்படுத்துவார்கள். நான் சொல்வதை கேளுங்கள். மற்றவர்கள் உதவுவதற்கு நீங்கள் அனுமதிக்க மாட்டீர்கள். அதை உங்களுக்காக செய்யாவிட்டாலும் அவர்களுக்காக செய்யுங்கள். உங்களுக்காக எதை செய்தாலும் செய்யாவிட்டாலும் மற்றவர்களுக்கு செய்யுங்கள். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் மட்டுமே வருவான். இயேசு சொன்னார், நானோ அவைகளுக்கு வாழ்வு உண்டாயிருக்கவும் அதை அவை முழுமையாக பெறவும் வந்தேன் என்று. நீங்கள் மதிப்பானவர்கள். என் பழைய வேலைக்கான கதவு திறக்கப்பட்டிருந்தது. அங்கே நான் எவ்வளவு முறை திரும்பச் சென்றேன் என்பது உங்களுக்கு தெரியாது. அங்கே நான் எப்போதும் செல்லலாம். ஆனால் அந்த கடினமான வேலையை செய்ததில் எனக்கு மகிழ்ச்சி. சில நேரங்களில் ஒன்றில் நாம் நிலைத்திருக்காமல் அதை அப்படியே கைவிட்டு விடுகிறோம். பிலிப்பியர் 3 பவுல் சொல்கிறார், அதை பிடித்துக் கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை, ஆனால் ஒன்றை நான் செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி.
பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடுகிறேன். என் வாழ்வில் ஒரு நேரத்தில் தேவன் என்னை வலிமையாக கையாண்டார். என் பெற்றோர்களிடம் சிலவற்றை செய்யச் சொன்னார். அது அப்போது உண்மையில் எனக்கு புரியவில்லை. எனக்காக எதுவுமே செய்யாத இருவருக்காக நான் பணம் செலவழிக்க வேண்டும் என்று தேவன் ஏன் என்னிடம் சொல்ல வேண்டும்? என் பெற்றோருக்கு வீடு வாங்கினேன், மரச்சாமான்கள் வாங்கினேன், அவர்கள் மீது அக்கறை காட்டினேன், மளிகை பொருட்கள் வாங்கினேன், புல்களை வெட்டச் செய்தேன். அவர்கள் நல்லபடியாக வாழ தொடர்ந்து எல்லா வகையிலும் நான் உதவினேன். அப்படிப்பட்ட விஷயங்களை ஏன் தேவன் என்னிடம் செய்ய சொல்ல வேண்டும்? அது சரியானது அல்ல. அது ஏன் தெரியுமா? தேவன் அதை எப்போதும் நம்மிடம் செய்கிறார். <laughs> சுருக்கமாக சொல்கிறேன், அதை என்னால் விவரிக்க முடியாது. முடிவாக என் வெறுப்பை நான் முழுமையாக கைவிட்டேன். துக்கத்தையும் நான் முழுமையாக விட்டுவிட்டேன். என் தந்தையுடன் உண்மையான அன்பில் நான் இருந்தேன். அதனால் வியக்கும்படியாக என்னுடைய ஊழியம் வளர்ந்தது. உங்களிடம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், தேவன் உங்களுக்கான உயர்வை தம்மிடம் வைத்துள்ளார். ஆனால் அதை அடுத்த நிலைக்கு எடுத்துச் செல்ல உங்களால் முடியாது. அது ஏன் தெரியுமா? அது புதிய நிலை, புதிய பிசாசு. இப்போது உங்களிடம் சில விஷயங்கள் இருக்கலாம். அதை குழந்தை கழுகு போல நீங்கள் அணுகலாம். ஆனால் இங்கே நீங்கள் வர விரும்பினால் நீங்கள் அடுத்த பஸ் ஸ்டாப்புக்கு போவதற்கு முன்பு இங்குள்ள பஸ் ஸ்டாப்பில் இறங்க வேண்டும். ஆமென். வீட்டு பைபிள் வகுப்பை 5 ஆண்டுகள் நான் நடத்தினேன். அதன் பிறகு அதை கைவிடுமாறு தேவன் சொன்னதை நான் உணர்ந்தேன். அவர் சொன்னார், இதோ ஒரு புதிய இதை செய்கிறேன். <laughs> ஓ, நான் பரவசமானேன். தேவனை போற்றுவோம். என் கனவு இப்போது நிஜமானது. தேவனின் அந்த புதிய சித்தத்தில் ஒருவரிடம் நான் எதையும் செய்யவில்லை. அவர் என்னை ஒரு அலமாரியில் அடைத்தார். ஒரு சிறிய கனி <laughs> முழுமை பெறாது என்பதை எப்போதாவது நீங்கள் கேள்விப்பட்டு இருக்கின்றீர்களா? எனவே என்னிடம் ஒரு சிறிய கனி இருந்தது. பிறகு எந்த கனியும் இல்லை. ஆனால் படிப்படியாக நிறைய கனிகள் என்னிடம் இருந்தது. அந்த சிறிய கனியை பற்றி இப்போது சொல்கிறேன். <laughs> நான் வாழ்ந்த இடத்தில் 25 மக்களுக்கு போதித்தேன். இப்போது நாள்தோறும் இந்த உலகம் முழுவதும் போதிக்கும் ஒரு பெருமை எனக்கு கிடைத்துள்ளது. 25 பேர்களுக்கு நடுவில் அந்த திருச்சபையில் வேலை செய்தேன். பிறகு அநேக மாற்றங்கள் நிகழ்ந்தது.
ஆனால் இன்னும் சில விஷயங்கள் என்னை விட்டு நீங்கவில்லை. என்னிடம் சில பயங்கள் உள்ளன. பயங்கள் மட்டுமல்ல, பாதுகாப்பின்மை உள்ளன. அநேக நேரங்களில் பிற மக்களோடு என்னை நான் ஒப்பிடுவேன். ஆனால் தேவன் நான் நானாக இருக்க விரும்புகிறார், நீங்கள் நீங்களாக இருக்க விரும்புகிறார். பிறரின் நகலாக நாம் இருப்பதை தேவன் விரும்பவில்லை. அவர் விரும்புவது ஒரு நிஜ தோற்றம், ஒரு புதிய நிஜ தோற்றம். நீங்கள் உங்களைப் போல் இருப்பீர்கள், ஏனென்றால் மற்றவர்கள் வேறு மாதிரி. நீங்கள் உங்களை விரும்புவதையும் பாராட்டுவதையும் அறிய வேண்டும். நீங்கள் உங்களை நேசிப்பது ஒரு சமநிலையில் இருக்க வேண்டும், ஏனென்றால் நீங்கள் செல்லும் இடமெல்லாம் நீங்களே இருப்பீர்கள். நான் ஒரு கதையை கேட்டிருக்கின்றேன். அது உண்மை என்று விசுவாசிக்கிறேன். நிஜத்தில் நடந்த கதைதான். ஒரு நபருக்கு ஒரு பழத்தோட்டம் சொந்தமானால் அதில் எல்லாமே ஒரு விதையிலிருந்து தொடங்குகிறது. ஒரு விதையை நீங்கள் விதைத்தால் பின்னர் அது ஒரு மரமாகிறது. பிறகு கனிக்காக காத்திருப்பீர்கள். நீங்கள் கனிக்காக காத்திருப்பீர்கள், காத்திருப்பீர்கள், காத்திருப்பீர்கள். இதை உங்கள் வாழ்வோடு ஒப்பிடுங்கள். நீங்கள் கனிக்காக காத்திருப்பீர்கள். திடீரென்று நீங்கள் பார்ப்பீர்கள், ஒரு சிறிய அழகிய குழந்தையாகிய கொழுத்த பீச் கனிகள் கிளைகளிலிருந்து வருவதை. தேவனை போற்றுவோம் கனிக்காக. ஆனால் பழத்தோட்டத்தை வளர்ப்பவர் மிகவும் சுறுசுறுப்பானவர். அந்த பழங்களை உடனே பறிப்பார், மேலும் அதை பழுக்க விட மாட்டார். ஏனென்றால் அதை அவர் சிறிய அளவிலான கனியிலிருந்தே பாதுகாத்து வருகின்றார். பிறகு 1 அல்லது 2 ஆண்டுகள், ஒருவேளை அடுத்த வருடம் அவர் அதையே செய்வார். அடுத்த வருடம் அந்த கனி சற்று பெரியதாக இருக்கலாம். உடனே அவர் நினைப்பார், இதைவிட எனக்கு வேறு என்ன வேண்டும்? எனவே அவர் அதை பறிப்பார். நீங்கள் அந்த மரமாக இருப்பதாக நினையுங்கள், அதில் நீங்கள் மாறுபடுவீர்கள். நான் இவ்வளவு காலம் காத்திருந்தேன், மிக கடினமாக உழைத்தேன், இங்கேயே நின்றிருந்தேன், இங்கேயே இருந்தேன், காத்திருந்தேன், காத்திருந்தேன். இப்போது என்னிடம் பீச் கனிகள் உள்ளன. நீங்கள் அதை பறிக்கப் போகிறீர்கள், பிறகு எரியப் போகிறீர்கள். ஒருவேளை உங்களிடம் ஒரு ஆவிக்குரிய புரிதல் இல்லை என்றால் நான் சொல்வது உங்களுக்கு புரியாது. நீங்கள் எப்படி நினைப்பீர்கள் என்றால், இந்த பெண் புத்தியை இழந்து விட்டாள் என்று. நாம் எல்லாவற்றையும் பேசிவிட்டோம். அதாவது தேவிலிருந்து அந்த பீச் பழங்களை தூக்கி எறிவது வரை. <laughs> இன்று இவ்வளவு வேடிக்கை காட்டுவது சட்டத்திற்கு புறம்பாகும்.
ஆனால் அந்த பழமரங்களை வளர்ப்பவர் மேலும் 2 அல்லது 3 ஆண்டுகள் காத்திருந்தால் சிறந்த பெரிய அளவிலான தரமான இனிமையான பீச் கனிகளை அவர் பெற்றிருப்பார். நான் ஒரு சிறிய பைபிள் வகுப்பை நடத்தினேன். எனவே சிறிய பீச் கனிகளோடு நான் இருந்தேன். ஒவ்வொரு வாரமும் 25 மக்களை வந்தனர். அவர்கள் தரையில் அமர்ந்தனர். நான் பைபிளை போதித்தேன். அவர்கள் வீட்டுக்கு போவார்கள். மீண்டும் அடுத்த வாரம் வருவார்கள். அது மிக அழகாக இருக்கும். அது என் வாழ்வில் ஒரு இனிமையான நேரம். தேவன் சொன்னார், இதோடு நிறுத்து, இதோ ஒரு புதிய தொடக்கம். அதற்கு பிறகு அடுத்த வருடம் என் பக்கத்து வீட்டுக்காரர் போல இருக்க நான் முயற்சித்தேன். இந்த கதையெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீர்கள். எனவே அதை மீண்டும் சொல்லி போரடிக்க நான் விரும்பவில்லை. அப்போது கலை அலங்காரங்களில் நான் புதியவள். நான் ஒரு சாதாரண பெண்ணாக இருந்தேன். வீட்டை அலங்கரிப்பதில் நான் மகத்தானவள் அல்ல. என் வீட்டுக்காக சில பர்னிச்சர்களை வாங்கி வருவேன். அதை ஒரு இடத்தில் வைப்பேன். அது நடந்து முடிந்து 25 ஆண்டுகளாகிறது. என் பக்கத்து வீட்டுக்காரி ஒவ்வொரு மாதமும் பர்னிச்சர்களை இங்கும் அங்கும் மாற்றுவாள். அவள் வீடு ஒரு புதிய தோற்றத்தோடு இருக்கும். அவள் புல்களை வெட்டுவாள். அவள் கணவன் வீட்டில் இல்லாத போது வர்ணம் பூசுவாள். பூந்தொட்டிகளை அவளே தயார் செய்வாள். எல்லா வேலைகளும் செய்வாள். ஆனால் நான் புல் வெட்டும் வேலை கூட செய்ய மாட்டேன். தேவ் தன் சட்டையில் பட்டனை தைக்க விரும்பினால் அவரே அதை செய்வார். ஏனென்றால் நான் தைத்தால் பட்டன் கீழே விழுந்துவிடும். உங்களுக்கெல்லாம் இப்படி சொன்னால் தான் புரியும். ஒரு முறை பிசாசு என்னிடம் ஒன்று சொன்னான். அவன் சொன்னது, இதோடு நிறுத்து, நான் இந்த உலகை வேறு விதமாக மாற்றப் போகிறேன். எனவே நீ வழக்கமான ஒரு பெண்ணாக இரு. கவனியுங்கள், நீ எல்லோரையும் போலவும் இரு. நான் சொல்வதை கேட்கிறீர்களா? என் பக்கத்து வீட்டுக்காரி எப்படி தைப்பது என்று சொன்னால், அவளிடம் ஒரு தோட்டம் இருந்தது. ஆனால் என்னிடம் எந்த ஒரு தோட்டமும் இல்லாமல் இருந்தது. <laughs> என்ன ஒரு துன்பமான மகிழ்ச்சியற்ற வருடம். ஏதோ ஒரு இடத்தில் பிசாசை விரட்ட விரும்பினேன். ஆனால் தக்காளியை கேனில் அடைக்கும் வேலை பார்த்தேன். உங்கள் இருதயப்படி இருக்கும் துணிச்சல் உங்களில் யாருக்காவது உள்ளதா? தக்காளிகளை பாதுகாக்க நீங்கள் அபிஷேகிக்கப்பட்டிருந்தால் அதை செய்யுங்கள். அதில் எந்த ஒரு தவறும் இல்லை. ஆனால் நாம் எல்லோரை போலவும் இருக்க முடியாது. அந்த தையல் எனக்கு வேலை செய்யவில்லை. காரணம், அது அற்பமானது. தோட்டமும் வேலை செய்யவில்லை. தக்காளிகளை கேனில் அடித்தால் அதிலிருந்த ஓட்டையில் மூட்டை பூச்சிகள் நுழைந்து ஒரே இரவில் தக்காளிகளை எல்லாம் சாப்பிட்டு விட்டன. அவள் அடுத்த வீட்டில் இருந்தாள். அதாவது இங்கிருந்து அங்கு நடந்து செல்லும் தூரத்தில் இருந்தாள். ஆனால் அவள் தக்காளிகளை அவை சாப்பிடவில்லை. என் தக்காளிகள் மட்டும் அழிந்தன. அந்த தக்காளிகளுக்காக நான் ஜெபித்தேன். ஏனென்றால் நான் ஒரு விசுவாசமான பெண்.
கேளுங்கள், என்னை மன்னியுங்கள். அதற்கு காரணம், நான் பைபிள் கல்லூரிக்கு போகவில்லை, பரிசுத்த ஆவியின் பள்ளிக்குத்தான் போனேன். எனவே அவளை அழைத்தேன். அந்த நாளில் நாங்கள் தக்காளிகளை கேனில் வைத்தோம். என் தக்காளிகள் அழிந்து விட்டன என்றேன். நீ என்ன சொல்கிறாய் என்று அவள் கேட்டாள். என் தக்காளிகள் முழுவதிலும் கருப்பு ஓட்டைகள் உள்ளன என்றேன். அவள் உடனே தன் தக்காளிகளை பார்த்துவிட்டு சொன்னாள், என் தக்காளி அருமையாக உள்ளது. நான் உடனே தேவனிடம் கேட்டேன், ஏன் தேவனே எனக்கு மட்டும் இப்படி நடந்தது? நான் தக்காளிக்காக ஜெபித்தேனே. அவர் சொன்னார், உன்னை தக்காளி வளர்க்க நான் சொல்லவில்லை, எனவே உன் தக்காளிகளை பாதுகாக்கும் பொறுப்பும் எனக்கு இல்லை. <laughs> கவனியுங்கள், ஒருவேளை உங்கள் விருப்பப்படி தக்காளியை வளர்க்க முயற்சித்து அது நடக்காமல் இருக்கலாம். இன்று தமாஷான நாள். எனக்கு என்ன தோன்றுகிறது என்றால், ஒருவேளை இங்கிருந்து நீங்கள் வீட்டுக்கு சென்ற பிறகு நீங்கள் சரியாக இல்லாமல் இருக்கலாம். அதாவது நீங்கள் சுய வெறுப்போடும் சுய மறுப்போடும் சுய குறைகளோடும் எல்லா நேரமும் இருக்கலாம். ஆனால் ஒன்றை நீங்கள் உணர வேண்டும், தேவன் உங்கள் தாயின் கருவில் தமது கரங்களால் உங்களை படைத்தார். அவர் உங்களுக்கு ஒரு தோற்றத்தை கொடுத்தார், உங்களுக்கு தாலந்தையும் நலிவையும் கொடுத்தார். உங்களிடம் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் இருக்கும் நிலையிலே இருக்கவே அவர் விரும்புகின்றார். ஆனால் நீங்கள் நீங்களாக இருக்க விரும்பாவிட்டால் நீங்கள் அடுத்த நிலைக்கு போகவே முடியாது. ஆமென், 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 ஆமென். இது மேலும் சிலவற்றை முடிப்பதற்கான நேரம். தேவனின் நேரம் எப்போதும் நமக்கு வசதியாக இருக்காது. அது எப்போதும் சரியாக இருக்கும். தேவனை விசுவாசிப்பதை நீங்கள் அறிய வேண்டும். அதே சமயம் அவரை விசுவாசிப்பதில் எந்த ஒரு எல்லையும் இருக்கக்கூடாது. உங்கள் வாழ்வில் சிறந்தவற்றை நீங்கள் செய்ய வேண்டும் என்று தேவன் விரும்பினால் அதை செய்வது உங்களுக்கு சிறந்ததாக அமையும். அது தற்போது நன்றாக தெரியாது, ஆனால் பிறகு அதற்காக நன்றி சொல்வீர்கள். அதைத்தான் என் வாழ்வில் நான் உணர்ந்துள்ளேன்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு www.jmmindia.org உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.